அப்படின்னு பார்க்குறப்ப அங்கே வந்து இருந்த காரணத்தினால ராணுவுக்கு அந்த டைரக்ட் நாமினேஷனை தொழிலாளர்.
உட்காந்து ரொம்ப நேரமா நிக்கிறான்.
Performance on.
Kavitha, நீ ஜெயிச்சுட்டு போராடலையா நீங்க?
நடிகராக.
தன்னை மாத்திக்கிட்டே இருக்கிற அந்த ஒரு இறுதி பார்க்குறேன். அடுத்ததா நான் சொல்ல விரும்புறது, முதல் வாரத்துல இருந்து இந்த பத்தாவது வாரம் வரையும் ஒரு ஒரு கலகலப்பு சத்தம், ஒரு சிரிப்பு சத்தத்தை பார்க்குறேன்.
ஃபர்ஸ்ட் நான் வந்து ஜெஃப்ரியை சொல்வேன். இந்த அடுத்தது நான் வந்து முத்துக்குமரனை சொல் கொஞ்சம் நெகட்டிவாகவும் இருக்கணும். நான் வந்து மஞ்சரியை சொல்வேன். ஏன்னா எல்லாரையும் ஒரு ஆளாக ஃபேஸ் பண்ணி அது நிற்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள்
முழு உழைப்பும் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி அந்த சீசன் எயிட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ரெடி ஆயிட்டார் போல இருக்கு ஒருத்தர். அதுக்காக.
நான் சொல்கிறேன். இவங்க வந்து வெளியேந்து அனலைஸ் பண்ணி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இப்படிதான் இந்த கேம் இயக்கணும் அப்படின்ட்டு வெளியே இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மைண்ட் செட்டாக வந்து அந்த ஸ்ட்ராங் மைண்ட் செட் உள்ள வந்தும் மாறாம ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நான் மஞ்சரியை சொல்கிறேன். தேர்ட் ஒன் வந்து இவங்க ஜென்ரலாகவே ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்டில் இருக்காங்க. கேமு அது இதெல்லாம் தாண்டி பர்சனலாக இவங்களோட ஒரு மைண்ட் செட்டை ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே ஃபர்ஸ்ட் டேல இருந்தே.
வந்து பயங்கரமா யோசிச்சுட்டு நைட்டு காலையில யோசிச்சுட்டு இருக்கிறது வந்து முத்துக்குமரன். ஸோ முத்துக்குமரன் தான். நான் நிஜமாவே நான் என்னைக்குமே நினைச்சிருக்கேன் நீ வந்து ஒரு பெஸ்ட் பிளேயர்னு. நீ இந்த கேம்ல இல்லைன்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பா சுவாரஸ்யமா இல்லாம இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சம்டைம்ஸ் இரிட்டேட்டிங்கா இருக்கும். பட் ஆனா இது எல்லாமே கலந்து ஒரு பணமா புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர்னா அது சௌந்தர்யா தான். ஸோ சௌந்தர்யா தான் அடுத்து பெஸ்ட் பிளேயர்.
Every and every
Vishal ஒரு ரிலீஸ் பண்ணிக்கணும். நம்மளால நிறைய சக்திகள் போட்டு நம்மளால இங்க விளையாட முடியும். நிறைய தெம்பு இருக்கு நமக்கு. இல்லைன்னா கூட வெளியே வந்து ஒரு லைஃப் இருக்கு. ஆல்ரெடி ஒரு பிளாட்ஃபார்ம் நமக்குன்னு இருக்கு. நிலையில ரொம்ப அப்படியே எப்படி சொல்றது, மல்லிகைப்பூ மாதிரி நான் ஒருத்தரை சந்திச்சேன். அதுக்கப்புறம் அவருக்குள்ள எரிமலை எப்படி வெடிக்குங்கிற மாதிரி அப்படி இன்னொரு ஒரு ஆள் ரெடி.
அவங்க வந்து கேட்குற அந்த
பண்றாங்க இந்த வீட்டுக்குள்ள.
கேம்ல நான் பாக்குறேன் எஃபர்ட். மத்த எந்த ரோல எப்படி பேசினா நல்லா இருக்கும், நம்ம இங்க இருக்கிறத விட இவர் பேசுறது எல்லாமே சூப்பர் தெளிவா இருக்கு. ஆனா அது இன்னும் வந்து அவர் வெளிக்காட்டல அன்றது.
பொசிஷன்ல உட்காரும்போது எனக்கு அந்த பயம் இருந்துட்டே இருக்கும். அண்ணன் போயிடுவாரு, அண்ணன் போயிடுவாரு. அண்ணன் போகாம இருக்கிறப்ப எனக்கு ஆச்சரியமாவும் இருக்கும், எப்படி அண்ணன் போகல இந்த வாரம் அப்படின்னு. ஏன்னா பொம்மை எடுக்க போயிட்டு வர்றப்ப நான் அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணன் நான் பயந்துட்டே இருந்தேன் அப்படிங்கிறது இந்த வீட்டில் அப்படி ஒருத்தர் இருக்காரா அப்படிங்கிற கேள்விக்குறியா வந்து நிற்குங்கிற பட்சத்தில்.
நல்ல விஷயம். பட் இந்த கேமை பொறுத்த வரைக்கும் உங்க மனசுக்குள்ளெல்லாம் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஆஹ் இருந்தாலும் நன்றி என்னுடைய கணிப்பு நீங்க சொன்னது. நான் இந்த வீட்டில் நான் இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு ஆஹ் நான் ரயான் சொல்றேன். ஏன்னா நான் நிறைய பத்து வாரங்கள் நிறைய பேர்த்தோட பழகியிருக்கிறேன். அவங்க முடிஞ்ச வரைக்கும் ஒரு எஃபோர்ட் போட்டே வந்திருக்கிறீங்க. நிறைய இடங்கள்ல அதை நான் பார்த்துருக்க முடிஞ்சது. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், ஒரு செல்லுக்குள்ள ஒரு வலைக்குள்ள மாட்டில் மீனா பயணிக்கிற மாதிரி எனக்கு இந்த கடந்த வாரங்கள் முழுக்க அந்த தம்பியை நான் பார்த்துக்கிட்டே வரேன். அது இல்லை விளையாட்டு, அனைவரோடும் காற்று மாதிரி பயணிக்கிறது நான் அடிக்கடி நான் பேசுகிறேன். ஸோ அதனால ரயான் சொல்கிறேன். ரெண்டாவது வந்து நான் அன்ஷிதாவை சொல்கிறேன். அது மற்றவங்களுக்கு மத்தியில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு அன்ஷிதா எப்படி பிக் பாஸ் பவித்ராவுக்கு ஆறு ஓட்டு வாங்கியிருக்காங்க.
இந்த பெஸ்ட் வேர்ஸ்ட்ங்கிறது இதுல நீங்க அங்கங்க பேசுற விஷயங்களை நேர்பட பேச ஒரு வாய்ப்பு. எல்லாருமே வெளிய நல்லவங்க தான். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நிச்சயமா கொஞ்சம் உண்மை மேலோங்கி இருக்கிறது என்றுதான் சொல்வார்கள். அதுவும் இந்த நிகழ்ச்சியை பத்தி தெரிஞ்சுதான் எல்லாருமே உள்ள வந்திருக்கீங்க. அதுல இந்த நிகழ்ச்சிக்கு தேவையானதை முனைப்போடு செய்யும் சிலர், வித்தியாசமாக செய்யும் சிலர், தங்களை கூண்டுக்குள் அடைத்துக் கொள்ளும் சிலர், இப்படிதான்.